ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Jaya Builders and Construction. இன்றைக்கி வந்து நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சீலிங்கில் வந்து Fan வந்து ஃபிட் பண்ணுவோம். அந்த ஃபேனுக்கான டவுன் ராட் வந்து எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்றத வந்து நமக்கு யாருக்குமே தெரியாது. அந்த டவுன் ராட் வந்து நம்ம மினிமம் 10 ஃபீட் வந்து சீலிங் கொடுத்தோம் அப்படின்னா நம்ம கடையிலே வந்து கொடுப்பாங்க. அந்த ராடே நம்ம அப்படியே ஃபிட் பண்ணுவோம். இன்கேஸ் வந்து 10 ஃபீட்டு இல்லை 9 ஃபீட் 8 ஃபீட்டு கம்மியாக கொடுத்தாங்கன்னா என்ன ராடு யூஸ் பண்ணலாம், இல்லை அதிகமாக கொடுத்தாங்கன்னா என்ன ராடு யூஸ் பண்ணலாம் அப்படின்றதான் இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து சீலிங்கோட ஹைட் வந்து 7 ஃபீட் 10 இன்ச் அப்படின்னு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அந்த ஃபேனோட ஸ்டாண்ட் ராடு இல்லாமல் டவுன் ராடு இல்லாமல் அப்படியே நீங்கள் மாட்டணும். ரெண்டாவது வந்து 8 ஃபீட் கொடுக்குறாங்க அப்படின்னா ஸ்டாண்டர்ட் சைஸ் என்னவோ அது வந்து Fan பாக்ஸில் இருக்கும். உங்களுக்கு சின்னதாக ஒரு ராடு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ராடை வந்து அப்படியே நீங்கள் வாங்கி ஃபிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா 9 ஃபீட்டுக்கு வந்து என்ன ராடு ஃபிட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 இன்ச், அதாவது 9 ஃபீட் சீலிங்கோட பாட்டம் லெவல், அதாவது ஃப்ளோர்லேருந்து சீலிங்கோட பாட்டம் லெவல் வரைக்கும் 9 ஃபீட் அப்படின்னா அதுக்கு என்ன ராடு ஃபிட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 இன்ச் ராட் ஃபிட் பண்ணணும். அது வந்து 10 ஃபீட் ஹைட்டு, சீலிங்கோட ஹைட்டு 10 ஃபீட் அப்படின்னா 12 இன்ச்சிலேருந்து 18 இன்ச்சு வரைக்கும் நம்ம கம்பல்சரி வந்து போட்டாகணும் அந்த ராடு. இதுவே வந்து 11 அடி இருந்ததுன்னா 12லேருந்து 24 இன்ச்சு, 12 அடியாக இருந்தால் 36 இன்ச்சு, 13 அடியாக இருந்தால் 48 இன்ச்சு, 14 அடியாக இருந்தால் 60 இன்ச்சு, 15 அடியாக இருந்தால் 72 இன்ச்சு. இந்த மாதிரி வந்து நம்ம ரூமுக்கு வந்து ஃபேனு மாட்டுறதுல கூட நம்ம டெக்னிக்கலாக மாட்டினோம் அப்படின்னா நமக்கான ஏர் ஃப்ளோ வந்து நம்ம படுக்கும் போதோ கொல்லும் போதோ நமக்கு வந்து அந்த காற்றோட சர்க்குலேஷன் வந்து நமக்கு நல்லா கிடைக்கும். நம்ம வந்து சீலிங் ஹைட்டாக வச்சுட்டு ராடு வந்து ரொம்ப குட்டியாக வைக்கும் போது நமக்கு அதுக்கான காற்று வந்து நமக்கு கிடைக்காது. அதனால் வந்து இது எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் வந்து சீலிங் ஹைட்டாக பிளான் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி டவுன் ராடை வாங்கி நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஜெயா பில்டர்ஸ் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷனை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.